வணக்கம், லட்சுமி நாராயணன் வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் கன்னி ராசி. ஒன்றாம் தேதியிலேருந்து ஏழாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது கன்னி ராசி. உங்களது ராசி அதிபதி வந்து பார்த்திங்கன்னா நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களாகவும் ஐந்தாம் இடத்துல இருக்கிற நல்ல விஷயங்கள், சந்தோஷங்கள், குதூகலங்கள் எல்லாமே இருக்குது. பட் இருந்தாலும் ஐந்தில் உள்ள கிரகங்கள் வந்து நிறைய கிரகங்கள் இருக்கும். சின்ன சின்ன குழப்பங்கள், காதல் சார்ந்த விஷயங்கள் இருக்கும். குழந்தைகள் விஷயத்துலையும் சின்ன கன்ஃபியூஷன்ஸ் இருக்குங்க. மற்றபடி வந்து இரண்டாம் அதிபதியான சுக்கிரன் புதன் இணைவு வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் ஒரு சந்தோஷங்கள், குதூகலங்கள் எல்லாமே கொடுக்கும். ஸோ நல்ல ஒரு சந்தோஷத்திற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி வந்து பார்த்தோம்னா மூன்றில் உள்ள கேது, மூன்றில் உள்ள கேது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று பத்து அதிபதியான புதனின் சாரத்தில் போகிறனால கொஞ்சம் தொழில் சார்ந்த விஷயங்கள்லையும் உங்கள் உடல் நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. ஏன்னா கேதுங்கிறது வந்து உங்களிடம் இருந்த தவறுகளை சுட்டி காட்டுற ஒரு கிரகம். ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வீடு வீடு சம்மந்தமான விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல லாபங்கள், நல்ல விஷயங்களாக இருக்கும். நல்ல ஒரு பெரிய லெவலில் வந்து தாயாருடைய உடல்நலம் சார்ந்த விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. தாயாரோட பொருளாதார ரீதியில் வந்து தாயாரோட உடல்நலம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றங்கள் கிடைக்கும். வீடு, வாசல், வாகனங்கள் அமைவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பட் இருந்தாலும் நாலாம் தேதி வர அஸ்தங்கம் தோஷங்கள் இருக்குது. ஏன்னா வந்து குரு, சனி, சூரியன் எல்லாமே வந்து ஒரே டிகிரியில் போகும்போது இந்த அஸ்தங்கம் வரும். ஸோ அஸ்தங்கம் என்ன பண்ணும் அப்படின்னா எல்லாமே இருக்குது, ஆனால் எதுவுமே இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலையை கொண்டு வரும். டிலேனஸ் கொடுக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக அமையும். ஐந்தில் நிறைய கிரகங்கள் இருக்கும்போது குழந்தைகளுடைய செயல்பாடுகள் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. ஆறாம் அதிபதியான வேலை வேலை தொழிலாளர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து ஐந்தில் நிறைய கிரகங்கள் இருக்கும்போது ஒர்க் ப்ரெஷர்ஸ் ஜாஸ்தி இருக்கும், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். ஏன் இந்த வேலைகளுக்கு வந்தேன் அப்படிங்கிற சுய பரிசோத பரிசோதனையெல்லாம் பண்ணிப்பீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கடன் சம்மந்தமான விஷயங்கள், கடன் அடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நிறைய பேர் ஹெல்ப் பண்ணி கடன் அடைவதற்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கணவன் மனைவி உறவு. ஸோ கணவன் மனைவி உறவுல வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தாலும் கொஞ்சம் வந்து ஜாலி ஜல்சா எல்லாமே அட்டகாசமாக இருக்கும். ஸோ ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட்டில் நல்லாவே இருக்குங்க. எட்டில் உள்ள செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா திடீர் கோபங்களை கொடுத்துரும். ஏன்னா மூணு எட்டுன்னும் போது அதீதமான கோபங்களை, எப்போ கோவப்படுறேன்னு தெரியாமல் தூக்கி போட்டு உடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து எங்கனாச்சும் கம்யூனிகேஷன்ஸ், அதாவது மூணு எட்டுன்னும் போதே வந்து பார்த்திங்கன்னா மூணுங்கிறது எட்டுக்கு எட்டாக இருக்கிறனால அதீதமான நெகட்டிவிட்டியான எண்ணங்கள் அதிகமாக உங்கள் மனசுக்குள்ளே வந்து அதனால் அந்த கோபங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறனால மற்றவங்க சொல்கிறத கேட்காம மெய்ப்பொருள் காண்பது அறிவு, ஓகேங்களா. மற்றபடி வந்து ஒன்பது, ஸோ ஒன்பதில் உள்ள ராகு வந்து சந்திரனுடைய சாரத்தில் போகுது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். நல்ல பெரிய லாபத்தை நோக்கி உங்கள் எண்ணங்கள் செல்லும். ஸோ வெளிநாட்டில் இருக்கவங்களும் பார்த்திங்கன்னா பெரிய மாற்றங்கள், பெரிய கம்பெனி மாறுறது, புதிய கான்ட்ராக்ட் கிடைக்குது. அதனால் நல்ல செல்வ வளங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ பத்தாம் அதிபதி வந்து புதன் வந்து உங்களுக்கு ஐந்தில் இருக்கனால தொழில் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து ஐந்துங்கிறது வந்து வந்து பத்துக்கு எட்டுங்கிறதுனால தொழிலையும் சரி, நமக்கு எவனா ஃப்ராடுத்தனமான ஆட்கள் யாராச்சும் வந்து நம்மளை குட்டையை குழப்பறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குன்னா கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி பதினொன்றாம் அதிபதியுடைய சாரத்தில் மேஜராக எல்லா கிரகங்களும் போகிறோன்னா நல்ல லாபங்கள் கிடைக்கும். ஸோ லாபத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். மற்றபடி இந்த வாரம் வந்து என்னென்ன விசேஷம்னு பார்ப்போம். மூணாம் தேதி அன்றைக்கி சஷ்டி. சஷ்டி அன்றைக்கி க முருகர் வழிபாடு. அன்றைக்கி வந்து முருகருக்கு வந்து இந்த விரதம் இருக்கிறதுனால வந்து குழந்தை வரம் இல்லாதவர்கள் குழந்தைகளுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நாலாம் தேதி அன்றைக்கி அஷ்டமி. அஷ்டமி அன்றைக்கி கால பைரவர் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ராகு காலத்தில் பண்ணிங்கன்னா பகைவர்களை தகர்த்தெறிபவர் கால பைரவர். ஏழாம் தேதி அன்றைக்கி ஏகாதசி. ஏகாதசி அன்றைக்கி வயிற்றுக்கு லீவ் விட்டுட்டு அமைதியாக ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணன்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஸோ உங்கள் உடம்பு சரியில்லாதவங்க, இந்த ப்ரெஷர் சுகர் இருக்கவங்களாம் இந்த விரதம் இருக்காதீங்க. ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பாக அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.